Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம Pallavan கட்டில்ல படுத்துக்கிட்டு அப்படியே போன்ல ஒரு பொண்ணோட ப்ரொஃபைல் பிக்சரை எடுத்து வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இத நம்ம Nila கவனிச்சிடுறாங்க. ஸோ அவங்களும் போய் அவனுக்கே தெரியாம அது என்ன அப்படின்னு பாத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் பல்லவனே பாக்குறாப்ல, யாரா அந்த பொண்ணு அப்படின்னு Nila கேட்கிறப்ப, என் கூட காலேஜ்ல படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு எப்பயுமே என்னைய பார்த்து சிரிக்கும், அந்த பொண்ணு காலேஜ்ல டாப்பரு அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை பத்தி புகழ்ந்து பேசுறாப்ல. அது மட்டும் இல்ல, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, என் கூட காலேஜுக்கு வாங்க, எனக்கும் காலேஜ்ல வேற வேலை இல்ல, போயிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவையும் நம்ம Pallavan வந்து பாத்தீங்கன்னா காலேஜுக்கு கூப்பிடுறாங்க. சோ நிலாவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப நைட்டு தூங்கும் பொழுது நம்ம ப்ரொமோல பார்த்திருப்போம், அண்ணன் தம்பிங்க 4 பேரும் வெளியில ஒன்னா படுத்திருக்கிறாங்க, நம்ம Nila உள்ளார படுத்திருக்கிறாங்க. இதை பாக்குற Natesan வந்து பாத்தீங்கன்னா நம்ம Chozhan ஐ எழுப்புட்டு நேரா போய் Nila ரூம்ல படுறா. இங்க என்னடா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனியா அங்க இவங்களோட வந்து படுத்திருக்க அப்படின்னு சொல்லி உள்ளார அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Cheran ஏ வந்து பாத்தீங்கன்னா கதவை தட்டி அவங்க அப்பா போனதுக்கு அப்புறம் Chozhan ஐ வெளியில வந்து படுக்க வச்சிடுறாப்ல. ஸோ இதை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா Pandian உக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில வந்து நம்ம Pandian Cheran ஐ தப்பா புரிஞ்சுக்கிறாப்ல. உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா என்ன, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களும் ஏன் சேர்ந்து வாழாம இப்படி நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு Cheran மேல நம்ம Pandian கோவத்துல இருக்கிறாப்ல, தப்பா நினைச்சுக்கிறாப்ல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க Natesan வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பொண்டாட்டிக்கும் எனக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவரு சொல்ல, பொண்டாட்டியெல்லாம் அடக்கி வைக்கணும், அடக்கி வைக்கலாம் ஒரே போடு அப்படின்னு நம்ம Natesan சொல்றத நம்ம Nila கேட்கறாங்க. ஏற்கனவே இவரு தானே அவங்க ஒய்ஃபை கொன்னதா வந்து ஒரு கதையை கட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ அது என்ன கதை அப்படிங்கிறது எதிர்காலத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பல்லவனோட நம்ம Nila காலேஜுக்கு போறாங்க. ஸோ அங்க போய்கிட்டு இருக்கும்பொழுது அந்த பொண்ணு வருது. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பல்லவனை பார்க்கவே இல்லை. என்னடா பார்க்கும்னா உன்னைய பார்க்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை அப்படின்னு Nila சொல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு திரும்பி பார்த்து பல்லவனை பார்த்து சிரிக்குது. அதுக்கப்புறம் நிலாவும் பல்லவனும் பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நீ எப்படா காலேஜுக்கு ஃபாரின்லாம் போய் படிக்க போற அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு ஃபாரின்லாம் போகணும் அப்படின்னு கேட்க, இல்ல உங்க அண்ணன் தானே சொன்னான், அண்ணன் ஏதாச்சும் அளந்து விட்டுருக்கோம், எங்க வீட்டுல யாருக்கிட்டையுமே பாஸ்போர்ட் இல்லை, நான் முதல்ல அரியரை முதல்ல கிளியர் பண்றேன் அப்படின்னு Pallavan சொல்ல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணன் Pandian ஐ பத்திலாம் ஓவரா சொல்லி வச்சிருக்காப்ல இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.